இன்றைக்கி நம்ம வந்து சேமியா கிச்சடி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து கொஞ்சம் உளுந்து போட்டுக்கிடுவோம், முழு உளுந்து, கொஞ்சம் கடலப்பருப்பு போட்டுக்கிடுவோம். இது எல்லாமே ஒரு பாதி வேக்காடு வேகிற அளவுக்கு இந்த உளுந்தம்பருப்பு வெந்த உடனே ஒரு மணம் வரும். அந்த மணம் வர்ற வரைக்கும் நம்ம அதை வறுத்துக்குவோம். சும்மா ஒரு 4-5 முந்திரி பருப்பு போட்டுக்கிறோம். முந்திரி பருப்பு இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா போடணும்னு அவசியம் இல்லை. இது எல்லாமே நல்லா வறுபட்டு வரணும். நல்லா இப்போ தான் உளுந்தம்பருப்பு மணம் வரும். சூப்பராக மணக்குது. நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வந்து நம்ம வெங்காயம் வச்சுருக்கோம், வெங்காயத்தை போடுவோம். வெங்காயத்தை வந்து நல்லா நீள வாக்கில் செய்து வச்சுருக்கேன், அதையும் போட்டிருக்கோம். இப்போ வந்து கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறோம். இது எல்லாமே ஒரு கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வெந்து வரணும். இந்த அளவுக்கு இது வெந்துக்கிட்டு இருக்கும்போது இப்போ நம்ம ஒரு பச்சை மிளகா போட்டுக்கிறோம். பச்சை மிளகா கீறி வச்சுருக்கோம், பச்சை மிளகாயை போட்டுக்கிறோம். ஏன்னா காரத்துக்கு ஒரு 5 மிளகா கீறி போட்டேன் நான். இது கொஞ்சம் பச்சை மிளகா கொஞ்சம் வதங்கி இப்போ வந்து தக்காளி போட்டுக்கிறோம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம். நம்ம உப்பு நம்ம கொஞ்சம் தான் இப்போ போடுவோம். இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து தண்ணியெலாம் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம காணலைன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கிறோம். இதையெல்லாம் நல்லா ஓரளவு வதங்கி வர்ற அளவுக்கு நம்ம கிண்டணும். ஓரளவு வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம கேரட்டு போட்டுக்கிறோம். கேரட்டை வந்து நீள வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம பச்சை பட்டாணி வச்சுருக்கோம், கழுவி பச்சை பட்டாணியை போட்டுக்கிறோம். இது வந்து நமக்கு காய் வாங்கி உரித்து வச்சுருக்கோம். நல்லா கலராக அழகாக இருக்கும், பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்கும். இதை வந்து நல்லா வந்து வேக விடணும். வதக்கி விட்டுட்டு நல்லா வதக்கிக்கிறோம். இந்த அளவுக்கு வந்து அரை வேக்காடு காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம சுடு தண்ணி வச்சுருக்கோம். சுடு தண்ணியை தூக்கி எடுத்து நம்ம அதில் ஊற்றிடுவோம். தேவையான அளவுக்கு நம்ம வந்து ஊற்றுவோம். கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிடுவோம் சுடு தண்ணியை. அதுக்கப்புறமா காணலைன்னா ஊற்றிக்கிடுவோம். இந்த அளவே சரியாக வரும்னு நினைக்கிறேன். இது நல்லா கொதித்து காய் வேகட்டும். காய் நல்லா பட்டாணி எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இதை போடுவோம், சேமியாவை. இந்த நல்லா வந்துருச்சு. நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டோம்னா பட்டாணி கேரட்லாம் நல்லா வெந்துடும். இப்போ வந்து நம்ம சேமியாவை போடுவோம். சேமியா வந்து வறுத்த சேமியா, வறுக்காத சேமியா கிடையாது, நல்லா வறுத்தது. இது வந்து நம்ம பாயாசத்துக்கும் போட்டுக்கலாம். நல்லா ஊற்றி விட்டுக்குருவோம். பந்து கணக்காக கிடந்து கொஞ்சம் அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டு, அடுப்பு நம்ம அதிகமாக வைக்கக்கூடாது, கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிறணும். சுடு தண்ணி வந்து நான் வச்சு தான் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு அரை டம்ளர் போல் எடுத்து வச்சுருக்கேன். காணலைன்னா நம்ம அதை ஊற்றிக்கலாம். ஆனால் இதுவே சரியாக வந்துடும். நமக்கு பொழு பொழுன்னு வேணும் அப்படின்னா தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் வைக்கணும். இது எல்லாமே நல்லா இந்த காய் எல்லாம் படுற மாதிரி நம்ம அதை கிண்டி விட்டுக்கிறணும். சேமியாவில் வந்து காய் படணும். ஒரு பாதி வேக்காடு வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை குறைச்சி வச்சுட்டு அப்படியே மூடி வச்சிடணும். மூடி வச்சிட்டோம்னா நம்ம பிரியாணி தம் போட்ட மாதிரி அப்படியே பொழு பொழு பொழுன்னு ஆயிரும். நம்ம காயெல்லாம் கிண்டி வச்சுருக்கோம். இப்படி நம்ம வந்து என்ன செய்யணும், மூடி போட்டு நல்லா மூடி வச்சிடணும். இதை அப்படி மூடி வச்சிட்டோம்னா அப்படி அந்த சூட்லேயே நல்லா கொஞ்சம் பொழு பொழு பொழுன்னு பிரியாணினாக்கா வந்துடும். இப்போ நம்ம வந்து கிண்டி விட்டு பார்ப்போம். அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுருக்கோம். நல்லா தம் போட்ட மாதிரி ஆயிரும், பிரியாணி போல் வந்துடும். நம்ம அப்படியே கிண்டி விட்டுட்டோம்னா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சிடணும். இந்த பாத்திரத்தோட சூட்டுக்கே இன்னும் நல்லா வந்துடும். இப்போ இதுவே நீர் சத்தே இல்லை, நல்லாவே வந்துருச்சு.
இப்படி கிண்டி விட்டு நம்ம மூடி வச்சிட வேண்டியதான். அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அப்போ தான் நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா பொழு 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 பொழுன்னு இருக்கும். பிரியாணி மாதிரி இருக்கும். நல்லா அழகாக வந்துருச்சு. பார்க்குறதுக்கே சாப்பிடணும் போல் இருக்கும். அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் அந்த பாத்திரத்தோட சூட்லேயே இருக்கட்டும். நம்ம வந்து அழகாக செஞ்சு முடிச்சிட்டோம். நல்லா கேரட்டு பட்டாணிலாம் நல்லா வெந்து சூப்பராக இருக்குது. சும்மா அதில் 2 மல்லிச்செடியை போட்டு விட்டுக்குருவோம். மல்லிச்செடி நிறையா போடணும்னு அவசியம் இல்லை. சும்மா 1 2 போடுறேன், அவ்வளோதான். ஒரு அழகாக இருக்குமேங்கிறதுக்காக போடுறேன். நம்ம நைட்டுக்குனாலும் காலைக்குனாலும் இந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். செஞ்சு கொஞ்சம் சீனி போட்டும் சாப்பிட்டுக்கலாம். வேணும்னா சட்னி ஏதாவது வச்சும் சாப்பிட்டுக்கலாம். சாம்பார் இருந்து ஊற்றி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். நல்லா பொழு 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 பொழுன்னு இருக்கும். இங்கே இன்னும் ஆற ஆற ரொம்ப பொழு பொழுன்னு வரும். நல்லா உதிரி உதிரி உதிரிவாக இருக்குது. சூடாக இருக்குது. ஆறிச்சுன்னா நல்லா பொழு பொழுன்னு வரும். நான் முந்திரி பருப்பு எல்லாமே போட்டு வச்சுருக்கேன். நல்லா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் போட்டுருக்கிற கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு எல்லாமே எண்ணெயில் வறுத்துருக்கிறதுனால நம்ம அதை சேமியாவோட மென்று சாப்பிட்ற போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கே எதுவுமே தேவைப்படாது, அந்த அளவுக்கு இருக்கும். வேணும்னா கொஞ்சம் நம்ம சீனி போட்டு கூட சாப்பிட்லாம். அப்படி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் பிடிக்கும் இது, இந்த சேமியா. நம்ம ராகி சேமியாலையும் இந்த மாதிரி செய்யலாம். ஆனால் அது வந்து கலர் கருப்பாக இருக்கும் ராகி வந்து. இது வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம பாயாசம் காய்ச்சுற சேமியா. இது வறுத்தே இருக்கும் பாக்கெட்டாகவே. நம்ம வாங்கி வறுக்கணும்னு கூட அவசியம் இல்லை. இதை அப்படியே நம்ம தூள் பண்ணியும் போட்டு செய்யலாம். பெருசு பெருசாக வேணும்னா பெருசாகவும் செய்யலாம். எனக்கு வந்து பாக்கெட்லேயே நொறுங்கி போய் தான் இருந்துச்சு. நான் ஒன்றும் நொறுக்கி விடலை. இருந்தாலும் இந்த அளவு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.